S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வேலூர் மண்டலம் தேர்வு நடைபெறும் நாள் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் தூய நெஞ்ச கல்லூரி, திருப்பத்தூர். போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
அதிமுகவை திமுகவுடன் இணைப்பதற்கு எம்ஜிஆர் முயற்சி செய்ததாக அமைச்சர் துரைமுருகன் கூறுவது பொய்யான தகவல் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் பரவை அருகே உள்ள ஊர்மெச்சிக்குளம் பகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் மற்றும் அண்ணா நகர் புதிய பேருந்து நிறுத்த நிழற்குடையை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பெரியாரின் கொள்கையை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பின்பற்றியதாகவும் அவர் பெரியாரிடம் ஆசீர்வாதம் பெற்றதாகவும் தெரிவித்தார். மேலும் அதிமுகவை திமுகவுடன் இணைப்பதற்கு எம்ஜிஆர் முயற்சி செய்ததாக அமைச்சர் துரைமுருகன் கூறுவது பொய்யான தகவல் என கூறினார். அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் கட்சிகள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
அதிமுகவை இறுதி காலத்தில் திமுகவுடன் இணைப்பதற்கு எம்ஜிஆர் முடிவெடுத்தார். இதுக்கு பட்நாயக் வந்து முயற்சி பண்ணார்னு சொல்றார். இது முழு பூசணிக்காக சோத்து அமைக்கிற மாதிரி அந்த மாதிரி சம்பவமே நடக்கலை. எம்ஜிஆர் மன்ற அகில அகில உலக எம்ஜிஆர் மன்றத்துடைய தலைவரை அடித்து ரத்தத்தோடு செந்தி வர்றார் சத்யா ஸ்டுடியோவுக்கு. அதை பார்த்த உடனே இந்த நீங்க நடுநிலையாக வந்து இந்த இணைப்பு வார்த்தையை பேசாதீங்க, அண்ணா திமுக தனித்து இயங்குன்னு சொன்னார். அதுல இருந்து திமுக ஒரு தீய சக்தி, அது அழிக்க வரை ஓய மாட்டோம் ஒழிய மாட்டோம்னு அதான் கொள்கை. இறுதி வரை அதே கொள்கையில தான் புரட்சி தலைவர் இருந்தார். அதை மூன்று முறை வெற்றி பெற்றார். எப்பாவது சந்திச்சு பேசியிருக்காங்களா? இல்லாத ஒன்றை இருப்பதாக இன்றைக்கு துரைமுருகன் சொன்னது வன்மையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.